ஆன் பண்ணிட்டீங்களா?
எல்லாம் நம்ம இன்னைக்கு ஒன்று படிக்கலாமா? ஒன்று தெரிஞ்சுக்கலாமா? சுடு தண்ணி எது, குளிர்ந்த தண்ணி எதுன்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போறோம். ஓகேவா? இப்போ நான் கூப்பிடுவேன், ஒவ்வொருத்தங்க வந்து சொல்லணும். சரியா? சம்யுக்தா வாங்க. பாருங்க, இந்த ரெண்டு டம்ளர்ல என்ன இருக்குது? டம்ளர்ல என்ன இருக்குது? தண்ணி இருக்குது. ஓகேவா? சுடு தண்ணி எது, பசு தண்ணி எதுன்னு சொல்லணும். தொட்டு பாருங்க, சொல்லுங்க. சுடு தண்ணி. Very good. இந்த டம்ளர்ல குளிர்ந்த தண்ணி. Very good. எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. போய் பாருங்க. கவிஷ்கா வாங்க. சுடு தண்ணி எது, குளிர்ந்த தண்ணி எதுன்னு சொல்லணும். ஓகேவா? சொல்லுங்க.
சுடு தண்ணி.
சுடு தண்ணி. Very good. இந்த தண்ணி தொட்டு பாருங்க.
குளிர்ந்த தண்ணி.
குளிர்ந்த தண்ணியா? Very good. எல்லாம் கிளாப் பண்ணிடலாமா? கிளாப் பண்ணுங்க. வாங்க வர்ஷா வாங்க. சொல்லுங்க, என்ன தண்ணின்னு சொல்லுங்க. சுடு தண்ணியா? Very good. இது குளிர்ந்த தண்ணியா? Very good. எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. சூப்பர். தியாஸ் வாங்க. தியாஸ் வாங்க. சொல்லுங்க, இது என்ன தண்ணின்னு சொல்லுங்க. அடே சுடு தண்ணி. எல்லாம் கையை கிளாப் பண்ணுங்க. இது சில்லு தண்ணி, குளிர்ந்த தண்ணி. ஓகேவா? கிளாப் பண்ணிருங்க. எந்திரிச்சு வாங்க தர்ஷன், எந்திரிச்சு வாங்க. வாங்க தர்ஷன், எந்திரிச்சு வாங்க. இது என்ன தண்ணின்னு சொல்லுங்க. சுடு தண்ணியா? Very good. இது என்ன தண்ணி? சில்லு தண்ணியா? குளிர்ந்த தண்ணி. எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. எந்திரிச்சு வா தர்ஷன். இது என்ன தண்ணி? சுடு தண்ணியா? Very good. எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. தர்ஷன் எந்திரிச்சு வாங்க. சொல்லுங்க, இது என்ன தண்ணின்னு சொல்லுங்க.
சுடு தண்ணி.
சுடு தண்ணியா? Very good. இந்த தண்ணி? சில்லு தண்ணி. Very good. எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. நீங்க வாங்க. தொட்டு பாருங்க, அந்த தண்ணி தொட்டு பாருங்க. இது என்ன தண்ணி? சுடு தண்ணி. Very good. இது என்ன தண்ணி? சில்லுன்னு தண்ணியா? குளிர்ந்த தண்ணி. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ சுடு தண்ணி எது, குளிர்ந்த தண்ணி எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? Very good. எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. கிளாப் பண்ணுங்க சத்தமா.